இந்த கதை கேட்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டின் நடுவில் ஒரு வேப்ப மரமும் ஒரு ஆப்பிள் மரமும் இருந்துச்சு. வேப்ப மரத்தில் மீனாட்சி குருவி தன்னுடைய அழகான வீட்டை கட்டி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் இருந்த ஆப்பிள் மரத்தில் காலுக்காகமும் அதனுடைய மனைவி ராணிக்காகமும் ஒரு வீட்டை கட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. மீனாட்சி குருவி தான் தங்கி இருந்த வேப்ப மரத்திற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வேப்ப மரத்தின் காய்ந்த குச்சிகளை எல்லாம் எடுத்து ரொம்ப பத்திரமா பராமரிச்சுக்கிட்டு வந்துச்சு. இதனால் வேப்ப மரம் எப்போதுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்தில் இருந்த ஆப்பிள் மரமும் எப்போதுமே சோகமாகவே இருந்துச்சு. ஏன்னா காலுக்காகமோ ராணிக்காகமோ ரொம்ப சோம்பேறி காகங்கள். அந்த ரெண்டு காகங்களும் தான் தங்கி இருந்த ஆப்பிள் மரத்தை கவனிக்கவே இல்லை. அந்த ரெண்டு காகங்களும் தான் பயன்படுத்திய குப்பைகளை அந்த மரத்துக்கு மேலே போட்டிருந்தாங்க. அந்த ஆப்பிள் மரத்திற்கு தண்ணீர் கூட ஊற்ற மாட்டாங்க. இதனால் ஆப்பிள் மரம் ரொம்ப பலவீனமாகவே இருந்துச்சு. இந்த காகங்கள் ரெண்டு பேரும் இப்படி செய்கிறதுனால ஆப்பிள் மரம் எப்போவுமே சோகமாகவே இருந்துச்சு.
நண்பா, என்ன பாத்தியா? நான் நாளுக்கு நாள் ரொம்ப பலவீனமா ஆயிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு காகங்களும் என்ன பராமரிக்கிறதே இல்லை. உன்னுடைய முதலாளி ரொம்ப நல்லவங்க, உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, உனக்கு தண்ணீர் ஊத்துறாங்க. என்னுடைய நிலைமை இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நான் இறந்துடுவேனோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது நண்பா. நீ கவலைப்படாதே நண்பா, என்னுடைய முதலாளி வந்ததும் நான் அந்த ரெண்டு காகங்களுக்கிட்ட இத பத்தி பேச சொல்றேன். நீ கவலைப்படாதே நண்பா
அப்படின்னு பேசிக்கிட்ட ரெண்டு நண்பர்களும் மீனாட்சி குருவியின் வருகையை எதிர்பார்த்து ரொம்ப ஆவலாய் காத்து கொண்டே இருந்தது. சிறிது நேரத்திலேயே உணவு தேட சென்ற மீனாட்சி குருவி தனக்கு தேவையான தானியங்களை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி வந்துச்சு.
முதலாளி அம்மா, நீங்க தான் என் நண்பன் ஆப்பிள் மரத்திற்கு உதவி செய்யணும். அந்த ரெண்டு காகங்களும் என்னுடைய நண்பனை கவனிக்கிறதே இல்லை. இதனால அவன் ரொம்ப பலவீனமா இருக்கிறான். நீங்க அந்த ரெண்டு காகங்களுக்கிட்ட பேசி சிறிதளவு தண்ணீர் ஊற்ற சொன்னாலே போதும், என்னுடைய நண்பனின் உடல்நிலை ரொம்ப தேறிடும்.
சரி வேப்ப மரமே, நான் அந்த காகங்களுக்கு கிட்ட பேசி பார்க்கிறேன். இந்த ரெண்டு காகங்களும் அந்த ஆப்பிள் மரத்தை ரொம்ப மோசமா நடத்துறாங்க.
அந்த ரெண்டு காகங்களும் ரொம்ப சோம்பேறி காகங்கள். அந்த காகங்கள் என்னுடைய பேச்சை கேட்குமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் அந்த ரெண்டு காகங்கள்கிட்ட நான் பேசி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி இந்த ரெண்டு காகங்களையும் பார்ப்பதற்காக அவங்களுடைய வீட்டிற்கு சென்றது. காலு, ராணி, உங்களுக்கு தெரியுதா, நீங்க தங்கி இருக்கக்கூடிய ஆப்பிள் மரம் ரொம்ப பலவீனமாயிட்டே இருக்குது. நீங்க அதுக்கு சிறிது தண்ணி கூட ஊற்றுறதில்ல. இப்படியே போச்சுன்னா சீக்கிரமாவே அந்த மரம் இறந்துடும். அதனால நீங்க சிறிதளவாவது தண்ணி ஊற்றி அதை பராமரிங்க. இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த மரம் வளர்ந்து உங்களுக்கு நல்ல கனிகளை கொடுக்கும்.
ஏ மீனு, இது எங்களுக்கு சொந்தமான மரம். இந்த மரத்தை எப்படி கவனிக்கணும்னு எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். நீ எங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்ல.
ஆமா காலு, அப்படி சொல்லுங்க. இந்த குருவிக்கு ரொம்ப பொறாம. நம்ம ஆப்பிள் மரத்துல தங்கி இருக்கோம், இந்த குருவியும் ஒண்ணுக்கும் உதவாத வேப்ப மரத்துல தங்கி இருக்குது. அதனாலதான் இந்த குருவி பொறாமையில இப்படி சொல்லுது. இல்ல காலு, ராணி, நான் உங்களுடைய நன்மைக்காக தான் சொல்றேன். நீங்க சிறிதளவு தண்ணி ஊற்றி இந்த ஆப்பிள் மரத்தை கவனிச்சீங்கன்னா அது நாளடைவில் உங்களுக்கு நல்ல கனிகளை கொடுக்கும் மீனாட்சி குருவி சொன்ன எதையுமே அந்த ரெண்டு காகங்களும் கவனிக்கவே இல்லை. இதனால மீனாட்சி குருவி ரொம்ப சோகத்துடனே அதனுடைய வீட்டிற்கு வந்தது. அப்படியே மறுநாள் காலை பொழுதும் விடிந்தது. காலுக்காகம் தனக்கு சொந்தமான ஆப்பிள் மரத்தின் கிளைகளை வெட்டிக்கிட்டே இருந்துச்சு. வலி தாங்க முடியாம ஆப்பிள் மரம் அழுதுகிட்டே இருந்துச்சு. காலு, நீங்க சீக்கிரமா போய் இந்த மரக்கட்டைகளை சந்தையில வித்துக்கிட்டு வாங்க. அப்பந்தான் நம்ம வீட்டுல இன்னைக்கு சமைக்க முடியும். இல்லைன்னா நம்ம வீட்டுல சமைக்கவும் இன்னைக்கு முடியாது. சீக்கிரமாவே போங்க.
காகங்களே, நீங்க ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? அந்த பக்கத்து மரத்தை பாத்தீங்களா? அது எவ்வளவு செழிப்பா கொழு கொழுன்னு இருக்குது. அதனுடைய முதலாளி அதை ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வராங்க. நீங்க எனக்கு சிறிதளவு தண்ணி ஊத்துனா போதும், நான் உங்களுக்கு ஆப்பிள் பழங்களை தருவேன்.
இந்த ஆப்பிள் மரத்துக்கு வேற வேலையே இல்லை. நீங்க சீக்கிரமா கிளம்புங்க காலு, எனக்கு ரொம்ப பசிக்குது. சீக்கிரமா கிளம்புங்க காலு. எப்பவுமே இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ராணிக்காக சொன்னதுமே காலுக்காகவும் தான் வெட்டின கிளைகளை எடுத்துக்கிட்டு சந்தையில விற்பதற்காக சென்றது.
முதலாளி அம்மா, உங்களுக்கு உணவு இல்லைன்னு நீங்க என் கிளைகளை வெட்டுறீங்க. எனக்கு சிறிதளவு உணவு தண்ணீர் தந்தாலே நான் உங்களுக்கு நிறைய ஆப்பிள் பழங்களை தருவேன். தயவு செய்து நீங்க என் கிளைகளை வெட்டாதீங்க.
நீ ஆப்பிள் பழங்களை எங்களுக்கு கொடுத்தா நாங்க எதுக்கு உன் கிளைகளை வெட்ட போறோம்? நீ ஆப்பிள் பழங்களை தராததுனாலதான் நான் உன் கிளைகளை வெட்டுறேன். இந்த காட்டுல மழை இல்லாம எத்தனை மரங்கள் பழங்களை தருது, ஏன் உன்னால மட்டும் முடியல? என்னைக்கு ஆப்பிள் பழங்களை எங்களுக்கு தாரியோ அன்னைக்கு தான் உன்னுடைய கிளைகளை நாங்க வெட்ட மாட்டோம். அது வரைக்கும் நாங்க கிளைகளை வெட்ட தான் செய்வோம் அப்படின்னு அலட்சியமா பேசின ராணிக்காக அதனுடைய வீட்டிற்கு சென்றது. நீ
கவலைப்படாத நண்பா, என் முதலாளி கிட்ட நான் இத பத்தி சொல்றேன். அவங்க உனக்கு எப்படியாச்சும் உதவி செய்வாங்க. இந்த காகங்கள் கிட்ட இருந்து எனக்கு எப்பந்தான் விடுதலை கிடைக்கும்னு எனக்கு தெரியல. கடவுளே, இந்த காகங்கள் கிட்ட இருந்து எனக்கு எப்படியாச்சும் விடுதலையே தாங்க
அப்படின்னு சொன்ன ஆப்பிள் மரம் ரொம்ப சோகமாவே இருந்துச்சு.
முதலாளி அம்மா, அந்த ரெண்டு காகங்களுக்கிட்ட இருந்தும் என் நண்பனை காப்பாற்ற எனக்கு ஒரு யோசனை இருக்கு.
சொல்லு வேப்ப மரமே, அது எதுவா இருந்தாலும் நான் அதை செய்ய முயற்சி செய்யறேன்.
முதலாளி அம்மா, அந்த ரெண்டு காகங்களும் தனக்கு உணவு இல்லைன்னு தான் அந்த ஆப்பிள் மரத்தோட கிளைகளை வெட்டி சந்தையில விற்கிறாங்க. நீங்க அந்த ஆப்பிள் மரத்தையே சிறிது காசு கொடுத்து வாங்குனீங்கன்னா அந்த ரெண்டு காகங்களும் இங்க இருந்து போயிடுவாங்க. நீங்க என் நண்பனையும் அந்த காகங்கள் கிட்ட இருந்து காப்பாத்திடலாம்.
சொல்றது சரிதான் வேப்ப மரமே, நான் அந்த ரெண்டு காகங்களுக்கிட்டையும் நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி, ராணி, காலு, இந்த ஆப்பிள் மரத்தை நீங்க எனக்கு விற்கிறீங்களா? உங்களுக்கு எவ்வளவு காசு வேணாலும் நான் உங்களுக்கு தாரேன். நீங்க அடிக்கடி கிளைகளை வெட்டிக்கிட்டு சந்தையில போய் விற்க வேண்டிய அவசியமே இருக்காது. எவ்வளவு நாள் தான் இதுக்கு கிளைகளை வெட்டிக்கிட்டே இருப்பீங்க? அதனால நான் இதை வாங்கிக்கிறேன், நீங்க எனக்கு கொடுங்க.
ஏ ராணி, இந்த மீனாட்சி குருவி சொல்றதும் சரி மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு இந்த கிளைகளை வெட்டி சந்தையில வித்துட்டு வர்றதுக்கு முன்ன போதும் போதும்னு ஆயிடுது. இந்த ஆப்பிள் மரத்தை வித்துக்கிட்டு வேற எங்கேயாச்சும் போயிடலாம். இந்த பட்டை மரத்தினால நமக்கு எந்த பிரயோஜனமும் இனி இருக்க போறது இல்ல.
ஆமா காலு, நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு பேசிக்கிட்ட ரெண்டு காகங்களும், சரி மீனாட்சி, இந்த ஆப்பிள் மரத்தை நாங்க உனக்கே தாரோம். ஆனா நீ எங்களுக்கு 5000 ரூபாய் தரணும். நீ ஒத்துக்கிட்டீன்னா உனக்கு நாங்க இந்த ஆப்பிள் மரத்தை தாரோம் அப்படின்னு ராணிக்காக சொன்னதுமே மீனுக்குருவி தான் சேமித்து வச்சிருந்த 5000 ரூபாய் அந்த ரெண்டு காகங்களுக்கிட்டையும் கொடுத்துச்சு. பணத்தை வாங்கிக்கிட்ட ரெண்டு காகங்களும் தான் தங்கியிருந்த ஆப்பிள் மரத்தை மீனாட்சி குருவியிடம் ஒப்படைச்சிக்கிட்டு மீனாட்சி குருவி கொடுத்த அந்த காசை எடுத்துக்கிட்ட ரெண்டு காகங்களும் வேறொரு காட்டிற்கு போனாங்க. ரொம்ப நன்றி குருவி.
அந்த ரெண்டு காகங்களுக்கிட்ட இருந்தும் நீங்க எனக்கு விடுதலை வாங்கி தந்திருக்கீங்க. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
கவலைப்படாத ஆப்பிள் மரமே, உன்னுடைய கஷ்ட காலம் இன்னையோட முடிஞ்சிச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உன்னை ரொம்ப நல்லா பாதுகாப்பேன்.
ஆப்பிள் மரத்தை வாங்க மீனாட்சி குருவி ராணிக்காகத்திற்கு காலுக்காகத்திற்கும் எவ்வளவு ரூபாய் கொடுத்தது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறுநாள் காலை பொழுதும் வந்தது. மீனாட்சி குருவி தனக்கு சொந்தமான அந்த ஆப்பிள் மரத்தில் இருந்த காய்ந்த குச்சிகளையும் அகற்றியது. பிறகு அங்கிருந்த குப்பைகளை எல்லாம் எடுத்தது. பிறகு அந்த மரத்திற்கு நல்ல உரங்களையும் நிறைய தண்ணியையும் ஊத்துச்சு. இதனால ஆப்பிள் மரம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே பல நாட்களும் கழிந்தது. ஆப்பிள் மரம் சிறிது நாட்களிலேயே நல்ல துளிர் விட்டு பூக்களும் பூக்க ஆரம்பித்தது. அப்படியே சில நாட்கள் கழிந்ததும் அந்த பூக்கள் அழகான சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களாக மாறியது. அன்பா, என்னை
பார்த்தாயா, நான் சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். என்னுடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். உன்னை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பா. நாம் ரெண்டு பேருமே நம்ம முதலாளிக்கு தான் நன்றி செலுத்தணும்.
பணத்தை வாங்கிக்கிட்டு வேற காட்டுக்கு போன அந்த ரெண்டு காகங்களும் தங்கிட்ட இருந்த பணம் தீர்ந்த பிறகு தான் தங்கி இருந்த அந்த காட்டுக்கு வந்தாங்க. தான் தங்கி இருந்த அந்த ஆப்பிள் மரத்துல நிறைய காய்களை கண்ட உடனே அந்த ரெண்டு காகங்களும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பாத்தீங்களா காலு, நம்ம தங்கி இருந்த இந்த ஆப்பிள் மரத்துல இப்போ இந்த மீனாட்சி குருவி ரொம்ப சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்குது. இது என்ன கொடுமை! இதை பார்க்கும் போதே என் வயரெல்லாம் பத்திக்கிட்டே வருது.
ராணி, நம்ம தான் அந்த குருவிக்கிட்ட இருந்த 5000 ரூபாயை வாங்கிக்கிட்டு நம்ம அந்த மரத்தை வித்துட்டோம் இல்ல.
அதுக்கு இப்போ என்ன காலு, இது நம்மளோட மரம். நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம். ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு நீங்க இங்க வாங்க, நான் எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே காலுக்காக ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கு கிட்ட வந்துச்சு. காலு, ராணி, நீங்க இங்க என்ன செய்றீங்க? நான் தான் உங்ககிட்ட இருந்து இந்த மரத்தை வாங்கிட்டேனே. மீனாட்சி, நீ இங்க இருந்து போயிடு. இந்த மரம் எங்களுக்கு சொந்தமான மரம். இந்த மரத்தை நீ எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு இங்க இருந்து போயிடு நீ. இல்லைன்னா நானும் காலும் சேர்ந்து இந்த மரத்தை வேரோட வெட்டி அழிச்சிடுவோம். ஏ காகங்களே, உங்களுக்கே இது நியாயமா படுதா? என் சேமிப்பு பணத்தை எல்லாம் தந்துதானே இந்த மரத்தை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கினேன். இப்ப போய் நீங்க இப்படி சொல்றீங்க, இது உங்களுக்கே நியாயமா படுதா? இந்த நியாய அநியாயம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த உலகத்துல எப்படி வாழறது? ஏ ஆப்பிள் மரமே, நானும் காலும் தான் இனி உன்னுடைய முதலாளிங்க. நீ எங்களோட பேச்ச மட்டும்தான் கேட்கணும். இல்லைன்னா நானும் காலும் உன்னை வேரோட வெட்டி எறிஞ்சிடுவோம்.
என்ன காகங்களே, நீங்க ரொம்ப என்ன மிரட்டுறீங்க
அப்படின்னு கோபப்பட்ட ஆப்பிள் மரம் தன்னுடைய கிளைகள்னால ரெண்டு காகங்களையும் தாக்க தொடங்கியது. அடி தாங்க முடியாம அந்த ரெண்டு காகங்களும் அந்த காட்டை விட்டு வேறொரு காட்டுக்கு போனாங்க. அதன் பிறகு வேப்ப மரமும் ஆப்பிள் மரமும் மீனாட்சி குருவியும் எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாம அந்த காட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எதை விதைக்கிறோமோ அதையே நம்ம அறுவடை செய்வோம். நம்ம நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நம்ம செய்வோம்னா அது நமக்கு நல்ல பயனை தரும். நம்ம தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் விதைச்சோம்னா அது நமக்கு தீங்கை தான் உண்டாக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.